வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவிலே ஸ்லோ மூவிங் சிஸ்டம், அதாவது மெல்ல நகரக்கூடிய ஒரு நிகழ்வு கொட்டி தீர்க்கிறது கனமழையை. கனமழை மட்டுமல்ல, அதற்கு பக்க விளைவு எல்லாமே இடி மின்னல். அதற்கு அடுத்தபடியாக மின்னல்லாம் சாதாரண மின்னல் இல்லை, வெளியே தெரியல, எப்படித்தான் தாங்குகிறார்களோ தெரியல. கண்ணை குருடாக்கும் இடி மின்னல், அதாவது காதை செவிடாக்கும் இடி, கண்ணை குருடாக்கும் மின்னல். மிக மெல்ல நகர்கிறது ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு. 4 நாட்களாக நகர்கிறது. இன்னும் நகர்ந்து இது அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்குவதற்கு இன்னும் 3-4 நாட்கள் பிடிக்கும் போல் தெரிகிறது. நேற்றைக்கு இருந்த ஒரு மாநிலத்தை விட இன்னும் ஒரு மாநிலம் தான் நகர்ந்திருக்கு இன்றைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லூசியானா, மிசிசிப்பி மாகாணங்களில் கொடி இடி இடி தொடர்ந்து மணிக்கணக்கிலே நீடிக்கிறது. சில இடங்களிலே நாள் கணக்கில் நீடிக்கிறது. கண்ணை மூடிக்கொண்டு குப்புறப்படுத்திக் கொண்டிதான், வேற வழியே இல்லை. வெளியே கிளம்பினால் தாக்குதல் தான். அந்த அளவிற்கு இயற்கையில பெரிய மாறுபாடு, கார்பன் குவிதல், கடுமையான ஒரு இரு காற்று இணைவின் காரணமாக குளிர் நீராவி, வெப்ப நீராவி, குளிர்காற்று வெப்பக்காற்று ரெண்டும் இணையும் இடமாக இருந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய கார்பன் மின் தூண்டலால் லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அலபாமா அப்படியே இன்னும் படிப்படியாக உள்ளே வந்து, அதாவது கிழக்கே வந்து வர்ஜீனியா, மேற்கு Virginia, North Carolina, South Carolina, Georgia, Alabama மற்றும் மிசிசிப்பியோட கடலோர பகுதி நியூ ஆர்லியன்ஸ் வரைக்கும் கூட, லூசியானாவோட நியூ ஆர்லியன்ஸ் வரைக்கும் கூட மழைப்பொழிவு ஏற்படுத்தும். மழைப்பொழிவுன்னா காற்று, இடி, மின்னல், கனமழை தொடர்ந்து கொட்டுது. இன்னும் நான் இன்றைக்கு அதை சர்ச் பண்ணி நான் இன்றைக்கு பார்க்குறேன், அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய செய்தி எதுவும் இருக்கான்னு. நாம் பார்ப்பது எல்லாமே ரேடாரில். ரேடாரை பார்க்கும் பொழுது நமக்கே அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது அமெரிக்காவோட இந்த இடி மின்னல் மழை. ஓகே, பார்ப்போம் என்னபடி செய்தி வந்திருக்கிறேன்னு. அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வும் ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனால் இது கொஞ்சம் ஸ்லோவாக போய் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துட்டு போகிறதுனால அடுத்த நிகழ்வு அந்த வழித்தடத்தில் வருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆகவே இந்த நிகழ்வு விலகுவதற்கு 4 நாள், அடுத்த நிகழ்வு வருவதற்கு ஒரு 2-3 நாள் கூடுதலாக பிடிக்கும். இருந்தாலும் அந்த நிகழ்வு தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இப்போ மிசிசிப்பி, லூசியானா மாகாணங்கள் வழியாக, அலபாமா மற்றும் ஜார்ஜியா வழியாக, வெர்ஜீனியா, கரோலினா, சவுத் கரோலினா மற்றும் புளோரிடா வழியாக அது கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு தான் அலபாமா மற்றும் அதாவது அந்த அட்லாண்டா பகுதி மற்றும் நியூ ஆர்லின்ஸ் பகுதிக்கு நாளைக்கு தான் வருது. நாளைய மறுதினம்தான் இன்னும் கொஞ்சம் கிழக்கு நோக்கி வந்து 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் அது ஃப்ளோரிடா, நியூயார்க் மற்றும் வாஷிங்டன், வெர்ஜீனியா பீச் மற்றும் இதுக்கெல்லாம் வருது. எப்போது? 8ஆம் தேதி அப்போ தான் வரும், அப்பொழுது தான் வரும். அடுத்தபடியாக 9ஆம் தேதி தான் இது முற்றிலுமாக கடலுக்குள் இறங்கும், ஃப்ளோரிடாவை விட்டு 9ஆம் தேதி. ஆக இன்றைக்கு தேதி 6, இன்னும் 4 நாட்களுக்கு 6, 7, 8, 9, 4 நாட்களுக்கு இந்த நிகழ்வு அமெரிக்காவிற்கு கடுமையான ஒரு காற்று, மழை, இடி, மின்னல் பாதிப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு கடலுக்குள்ளே இறங்கினாலும் எங்கே அடுத்தது போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கியூபா போகும். கியூபா மற்றும் இந்த பஹாமாஸ் போன்ற தீவுகளுக்கும், அதே டொமினிக்கன் ரிபப்ளிக் பகுதிக்கும் போகும். அதாவது கரிபியன் தீவு கடற்பகுதிகளுக்கு போய் படிப்படியாக அது மேற்கு நோக்கி நகர்ந்து அது கிரீன்லாந்து நோக்கி அப்படியே விலகி சென்றுவிடும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடு, தென் அமெரிக்க நாடு கேட்கவே வேண்டாம், அங்கேயும் இடி தாக்குதல், இடி பயங்கரமான தாக்குதல். Colombia, Venezuela, Ecuador, Peru, Bolivia, Brazil எல்லாமே கடுமையான இடிமின்னல் தாக்குதலுடன் மழை பொழிந்து வருகிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த தென் அமெரிக்க நாடோட வடக்கு பகுதியில் இருந்து கொண்டிருக்கும். இது கோடை மழை, அடுத்து வருகிறது பருவமழை. அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு. மேற்கத்திய இடையூறை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு எந்த மேற்கத்திய இடையூறும் இமயமலைக்கு இன்னும் வந்து ஒரு பெரிதாக கொடுக்கல, எல்லாமே வடக்கு நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது இமயமலைக்கு வடக்கே சீன பகுதியை நோக்கி போயிட்டுருக்கு. அடுத்த மேற்கத்திய இடையூறும் அங்கே தான் போகும் போல் தெரிகிறது. இந்த மேற்கத்திய இடையூறோட வழித்தடம் மாறினது காரணமாக தான் உயரழுத்தம் இடம்பெயர்ந்திருக்கு, தாழ்வழுத்தம் இடம்பெயர்ந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு மழை வருது. ஆகவே கண்டிப்பாக இந்த மேற்கத்திய இடையூறு அடுத்ததும் இமயமலைக்கு வடக்கே போகும். கொஞ்சம் டச்சிங் இருக்கும். 10ஆம் தேதி வாக்கில் வர்றது காஷ்மீருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு தற்பொழுது அதாவது வரக்கூடிய 10, 11 தேதிகளில் புதிய மேற்கத்திய இடையூறு வந்து ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் வழியாக, மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக, இத்தாலி வழியாக, அப்படியே அது கிரீஸ் மற்றும் துருக்கி வழியாக, ஈரான், ஈராக் வழியாக, அதுவும் காஸ்பியன் கடலோட தெற்கு பகுதி வழியாக, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலையை வரக்கூடிய 11, 10, அதாவது வாரம் ஒன்று இன்னும் வர தொடங்கிடும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு, மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவு காஷ்மீரில் அதிகரிக்கும். வரக்கூடிய வழித்தடங்களே கொஞ்சம் கூடியிருக்கும்.
அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தெற்கு ஆப்பிரிக்காவில் மழைக்காலம் தொடங்கி மழைக்காலம் தொடர்கிறது தெற்கு ஆப்பிரிக்காவில், அதாவது சவுத் ஆப்பிரிக்க நாடுகளில் இல்லை. இப்போது தெற்கு ஆப்பிரிக்காவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கு. அது பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட கடலோர பகுதி டர்பன் நகருக்கு கனமழை பொழிவை கொடுத்துட்ருக்கு. இது தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்காவோட உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நிகழ்வு செயலிழந்து விடும், செயலிழந்து உள்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் மத்திய ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்காவோட டான்சானியா, மொசாம்பிக் மற்றும் ஜாம்பியா, கென்யா மற்றும் உகாண்டா, எத்தியோப்பியா, சவுத் சூடான் மற்றும் அதாவது காங்கோ மற்றும் அங்கோலா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய கோடை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இப்போது தெற்கில் இருக்கக்கூடிய இந்த பருவமழையும் படிப்படியாக மொசாம்பிக்கிலேருந்து ஜாம்பியா வந்து, ஜாம்பியாவிலேருந்து அடுத்தபடியாக அப்படியே டான்சானியா மற்றும் காங்கோவுக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்து கென்யா மற்றும் உகாண்டா, டான்சானியா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். எத்தியோப்பியா, சவுத் சூடானுக்கு இப்போ கொடுக்க போகுது. அதற்கப்புறம் நார்த் சூடானுக்கு கொடுக்கும். இப்போ படிப்படியாக மழைப்பொழிவு ஏடன் வளைகுடா பகுதியை நோக்கியும் முன்னேறும். அதாவது ஆப்பிரிக்காவோட வடக்கு ஓரத்தை பகுதியை நோக்கி முன்னேறும். இதில் உகாண்டா பகுதிக்கு இடி மழைப்பொழிவு அதிகாலை நேரத்தில் நல்ல ஒரு இடி மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். தொடர்ந்து உகாண்டாவிற்கு இடி மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். நாள் முழுவதும் பெய்து கொண்டே இருக்காது. கம்பாலாவிற்கு தலைநகர் பகுதிக்கு அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவு மாலை இரவிலே கொடுக்கலாம். அதாவது நாள் ஒன்றுக்கு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தலா 2 மணி நேரம் 1 மணி நேரம் இடையிடையே மழைப்பொழிவை கொடுக்கும். இதமான வெப்பம் இருக்கும், வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், குளிரும் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒட்டுமொத்த இந்த தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவை கடந்த நிகழ்வு நியூசிலாந்து போயிடுச்சு. நியூசிலாந்து போய் இன்னும் ஒன்று செயலெடுக்கலை. மற்றும் மழைப்பொழிவு இன்றைக்கு நாளைக்கும் கொடுக்க போகுது. இதனிடையே புதிய நிகழ்வு ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் உருவாகி ஆஸ்திரேலியாவோட வடகோடி பகுதிகளில் கடலோரம் மட்டும் மழைப்பொழிவு கொடுக்கும், பெரிதாக இருக்காது. ஆனால் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, புருனே போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வகையில் காற்று சுழற்சி வரப்போகுது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இடைவெளி விட்டு வரும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், எல்லாம் கலந்துருக்கும். இருந்தாலும் இப்போது வந்திருக்கிறது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்தமான் பகுதிக்கு வந்திருப்பது மழைப்பொழிவு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அடுத்த நிகழ்வு கொஞ்சம் இடைவெளி விட்டு வந்தாலும் கிழக்கு காற்று வருகையின் காரணமாக சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் ஜாவா சமுத்திர பகுதி, இந்தோனேஷியன் பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கோடை மழைப்பொழிவை வெப்பத்திற்கிடையே வெயிலுக்கிடையே ஒரு சூரியன் குத்துக்கதிர் விடக்கூடிய நேரத்தில், அனல் மட்டும் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கோடை மழைப்பொழிவு சிறப்பாக சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திருங்கள். நன்றி. திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.